thank you காணகம் வந்தவன் என்னுடைய சீடன் என்னடா இது ஒரே ஒரு மாமரத்திலும் ஒரு மாங்கனி தான் இருக்கிறது அதுவும் பொன்னிரமாக இருக்கிறதே என்று என்னுடைய சீடன் தடு தடுத்துரைத்த போதிலும் விடா பிடியாக இளவரசன் என்ற ஆணவத்தால் மாங்கனியை பறித்து குசுத்து விட்டார் சாமி மட்டும் சத்து சாதாரண மாநிலராக இருந்தால் நீ அதை பற்றி யோசிக்க வேண்டாம் ஒரு நாட்டு இளவரசன்

இயர்வியாக yeah, <laughs> नी माने नलाने नव न தவ செய்தேன்ிதானே நான் பாவம்னியு வாங்கலானே நான் என்ன தவ செய்தே நான் இன்பம் துன்பம் இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும் நான் என்ன தவறு செய்துவிட்டேன் எனக்கு இப்படி விட்டு சாபத்து விடுத்து விட்டுள்ள சுவாமி நீ தவறு செய்தது உனக்கே புரியவில்லை அறியவில்லை வைக்கம் போல துவக்குகிறாயன

அவர் கற்பு கடைசியாக இருப்பார் ஆதரவங்களை மணிவிலக்காக இருப்பார் பெண் குலத்தின் பொன் விளக்காக இருப்பார் உன்னை மறந்து கொள்ள முன் வருவார் அவரை மறந்து கொண்டு எங்கெங்க அம்மா ஆணையம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நீ அம்மனை வழிபட்டால் அம்மன் உனக்கு காட்சி கொடுத்தால் அருவியாக நீ அழகனாக மாறுவாய் thank you இருந்து வரும்போது அழகாக ஆழ்ந்தீர் குடிமக்களின் குறைத்திருக்க காணகத்திற்கு சென்றீர் பசி குடுமையால் ஒரே ஒரு மாங்கனியை பற்றி சாப்பிட்டதால் எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார் என்னை பெற்ற தாய் பார்த்தான் அவள் உள்ளம் எவ்வளவு வேதனைப்படுமோ அம்மா என்னை பெற்ற அம்மாவே ചെല്ലമ്മക വന്നിരിക്ക ക കൺമോളിച്ച് പാരം ചെല്ലമ്മക വന്നിരിക്ക ക കണ്മോളിച്ച് പാര நெஞ்சி பட படக்கே நித்தம் துடி துடிக்க நெஞ்சி பட படக்கே நித்தம் துடி துடிக்க செல்லமாக வந்திருக்க வாய்த்திருந்து பேசம்மா செல்ல மக வந்திருக்க வாய் வாய்த்திருந்து பேசம்மா

என்ன நீளாக்க எத்தனை மையம் கஷ்டப்பட்ட பட்ட கலாம் தீண்டத நான் இப்படிப்படுத்துக்கிட்டேன் என்னப்பட்ட அம்மாவீ ஆக்க அம்மா கவனம் கண்மூடி